வணக்கம். நவக்கிரகங்களில் அமங்கல நாயகனாக விளங்கும் கேது எப்போதும் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பார். அந்த வகையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் கேது கன்னி ராசியில் நுழைந்தார். சனிக்கு அடுத்தபடியாக மிக மெதுவாக நகரும் கிரகம் கேது. கேது ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதங்கள் ஆகும். கேது கன்னிராசியில் நுழைந்ததால் குறிப்பிட்ட 3 ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். சிம்மம், உங்கள் கனவுகளை நனவாக்க அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். வெற்றி கிடைக்கும். வரப்போகும் ஆண்டில் அதிக லாபம் கிடைக்கும். பெரிய வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். முழு பலனும் கிடைக்கும். கடகம், வரப்போகும் ஆண்டில் அதிக லாபம் கிடைக்கும். பெரிய வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். முழு ஆதரவு கிடைக்கும். வெற்றியை அடைவீர்கள். கனவுகள் நனவாகும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்கும். முழு பலனும் கிடைக்கும். விருச்சிகம், வரப்போகும் ஆண்டில் அதிக லாபம் கிடைக்கும். பெரிய வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். முழு ஆதரவு கிடைக்கும். முழு பலனும் கிடைக்கும். வெற்றியை அடைவீர்கள். கனவுகள் நனவாகும்.